ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. Please தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதாவது கரூரில் விஜயோட கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தாங்க. மிகப்பெரிய சோகம். அது யார் மேலே குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தலைவர்களும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் அரசியலும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. விஜயும் அரசியல் பண்ணுறாரு, மு க ஸ்டாலினும் அரசியல் பண்ணுறாரு. அவர் ஏற்கனவே சொல்லிட்டார், அரசியல் பண்ணாமல் நாங்கள் என்ன அவியலாக பண்ணுவோன்னு கேட்டவர் தான் அவர். கரூரில் நடந்ததுனால மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இதோட பின்னணியில் செந்தில் பாலாஜி இருப்பாரோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதில் நிறைய பேர் உறுதியும் செய்கிறாங்க, கண்டிப்பாக செந்தில் பாலாஜி இதில் தலையிட்டு தான் அந்த நாற்பத்தோரு மரணங்களும் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செந்தில் பாலாஜி வந்து சாகணும்னு நினச்சிருக்க மாட்டார். ஆனாலும் ஒரு ஆயிரம் பேரை உள்ளே இறக்கி கலவரத்தை உண்டு பண்ணலாம்னு நினச்சாரு. ஆனால் இது வந்து கடைசியில் உயிர் பலியோடு நின்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மத்திய சர்க்கார் வந்து ஹேமமாலினி அடங்கின ஒரு குழுவை அனுப்பிச்சு, அப்புறமா நிர்மலா சீதாராமனும் வந்து இங்கே வந்து இந்த விஷயங்களை எல்லாம் கேதர் பண்ணிட்டு போனாங்க. உடனே ஐயா ஸ்டாலின் வந்து குஜராத்துக்கு போகாத பிஜேபி தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன் வருதுன்னு சொல்லி கேட்குறாரு. இதெல்லாம் ஒரு அர்த்தம் இல்லாத கேள்வி தான். இவர் முதலமைச்சருக்கே தகுதி இல்லாத ஒரு நபர் தான். அதனால் இவர் சொல்கிறதெல்லாம் நம்ம காதில் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ விஜய் விஷயத்துக்கு வரலாம். அதாவது நாற்பத்தோரு பேர் இறந்தாங்கன்னு தெரிஞ்ச உடனே தப்பிச்சு ஓடத்தான் பார்த்தாரே தவிர களத்தில் நிற்கலை. நின்னா வந்து இன்னும் மோசமாயிடும் அப்படின்னு சொல்லி விளக்கம் வேறு கொடுத்துருக்காரு. அந்த கூட்டத்தில் அவர் தான் வந்தால் மக்களுக்கு என்ன உதவி செய்கிறேன் செய்வேன், என்னென்ன நலத்திட்டங்களை அறிவிப்பேன் அப்படின்றெல்லாம் சொல்லலை. பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு சொல்லிட்டு பாட்டு பாடி டான்ஸ் ஆடினார். இதுக்காகவே காத்திருந்த செந்தில் பாலாஜி ஆள் உள்ளே புகுந்து அடி அடின்னு அடித்து கடைசியில் நாற்பத்தோரு பேர் செத்தது தான் மிச்சம். இதுபோல் அரசியல் கூட்டத்தில் இந்தியாவில் ஏன் உலகத்திலே கூட நடந்த மாதிரி நான் கேள்விப்படலை. ஆனால் இந்த செந்தில் பாலாஜி அதுக்கெல்லாம் பயந்த மாதிரி தெரியல.
போட்டு தள்ளிட்டார். எங்கள் கரூரில் என்னுடைய கோட்டையில் வந்து நீ ஆட்டம் போடுறதா, உன்னை அரசியல் விட்டு துரத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து நிச்சயமாக ஸ்டாலினுக்கு தெரியாமல் அவர் செஞ்சுருக்க மாட்டார். ஸ்டாலினுக்கு தெரியும். ஆனால் அந்த உயிர் பலியோடு போகும்னு அவர் எதிர்பார்த்தாரா என்னங்கிறது தெரியல. இது விஜய் ச சமாச்சாரத்தை வச்சுருப்போம். விஜயகாந்த் இது போல தான் மீட்டிங் வந்தாருன்னா கட்டுக்கடங்காத கூட்டம் வரும். அவர் வந்து தன்னுடைய திட்டங்களையும் தன்னுடைய எண்ணங்களையும் சொல்கிறாரோ இல்லையோ, மக்களை வந்து என்ன சொல்லுவாருன்னா, ஐயா அந்த பொம்பளைங்க பக்கத்தில் போகாத, அந்த மரத்தில் ஏறாத, டிரான்ஸ்ஃபார்மர் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி மேடையில் இருந்தே அதட்டுவார். அதட்டுவார். யாராவது கேட்கலன்னா நாக்கை துருத்தி தொலைச்சி போடுவேன் தொலைச்சுன்னு சொல்லி சொல்லுவார். அதே சமயத்தில் கூட்டம் முடியும் போது என்ன சொல்லுவாருன்னா, ஐயா எல்லோரும் நீங்கள் ஜாக்கிரதையாக பாதுகாப்பாக வீடு போய் சேரணும், அது வரைக்கும் நான் தூங்க மாட்டேன், உங்களை பற்றி நான் விசாரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன், பத்திரமா போங்க, வீடு போய் சேருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் விஜய் என்ன செஞ்சார்? இந்த மாதிரி நியூஸ் அவர் இருக்கும்போதே வந்தாச்சு, ம மயங்கி விழுந்துட்டாங்கங்கிறது தெரிஞ்சது. தெரிஞ்ச உடனே என்ன செஞ்சார்? உடனே கார் எடுத்தார், திருச்சிக்கு வந்தார், விமானம் ஏறினார், பறந்துட்டார் சென்னைக்கு. அப்புறம் மூணு நாலு நாளைக்கு வீட்டை விட்டு வெளியில் வரல. அப்புறமா உப்பு சப்பானி மாதிரி ஒரு அறிக்கை, ரொம்ப ஒரு மெதுவான குரலில் அவர் என்ன பேசினாருங்கிறது அவருக்கே கேட்டுதா கேட்கலையான்னு தெரியல. அவ்வளோ சோகமாக சோகத்தில் அவர் செஞ்சுருக்கிறார். அதனால் அரசியலில் வர்றது வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் அரசியலுக்கு வந்தாங்கன்னா என்னென்ன மக்களுக்கு செய்யணுமோ அதை செய்யணுமே தவிர, இது போல் தெரியும் ஏற்கனவே சினிமாக்காரன் இந்த ஜெயலலிதாவுக்கும் எம்ஜிஆருக்கும் கூடாத கூட்டமாக, அவருக்கு காத்திருக்காத கூட்டமாக, சாயங்காலம் ஆறு மணின்னு சொல்லுவார், மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு தான் வருவார். அது வரைக்கும் மக்கள் கூட்டம் காத்திருக்கும். ஜெயலலிதாவுக்கும் அதே போல் தான். ஆனால் இது வரைக்கும் ஒரு அசம்பாவிதமும் உயிர் பலியோ நேர்ந்ததே இல்லை. ஆனால் விஜய் கூட்டத்தில் நடந்திருக்குது. இது செந்தில் பாலாஜியால் நடந்ததா என்னங்கிறத நம்ம சொல்ல வேண்டாம், அதை கோர்ட்டு பார்த்துக்கும். அவர் ஒரு கமிஷன் அம் அமைச்சிருக்காரு. அந்த கமிஷன் திமுகவுக்கு ஆதரவாக தான் அந்த அம்மா பதில் சொல்லுவாங்க, அதுலேயும் சந்தேகம் கிடையாது. அரசியல் நடத்துறதுங்கிறது ரொம்ப எத்தனையோ சினிமாக்காரங்க எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு அப்புறம் பாக்கியராஜ்லேருந்து டி ராஜேந்தர்லேருந்து நிறைய பேர் வந்து தோல்வி தான் அடைஞ்சாங்களே தவிர யாரும் வெற்றி கனியை பறிக்கலை. விஜய் அதுபோல் பறிப்பாருன்னு பார்த்தா நீ எப்படி பறிக்கேன்னு பார்க்கலாம், செத்து போயிட்டா எவன் உன் கட்சிக்கு வருவான்னு வேண்டாத வேலையெல்லாம் பண்ணி எப்படியோ நாற்பத்தோரு அப்பாவி உயிர், பச்சை குழந்தைங்க, பெண்கள் அத்தனை பேரும் இறந்துருக்குறாங்க. இந்த லட்சணத்தில் அவர் யார் கூட சேர போகிறான்னு இவங்களா ஒவ்வொருத்தரும் என்ன செய்கிறாங்க, கதை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பிஜேபி கூட சேர போகிறாரு அப்படின்னு சொல்லி உண்மையாக கூட இருக்கலாம். அதனால் விஜய் வந்து இனிமேல் ரெண்டு வாரம் கேப்பு கொடுத்துட்டு திரும்ப போகும்போது ரொம்ப பக்காவாக பிளான் பண்ணி கூட்டத்தை நடத்துங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு நாம் வாழ்த்தலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.